Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழக தேர்தல் பணிக்குழு செயலாளர், மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் இள. புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க,
இப்போ பீகாரில் பிரதம மந்திரி modi அவர்கள் காணொலி வாயிலாக தேர்தல் பிரச்சாரம் செய்கிறார். அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் பற்றிய உங்களது கருத்துக்கள்.
பீகார்ல இப்ப நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களும் பீகார் போனாங்க. இந்த வாக்கா திருட்டு சம்பந்தமாக மிகப்பெரிய ஊர்வலத்தை அங்கு ராகுல் காந்தி அவர்கள் அனைத்து இந்திய கூட்டணி இயக்கத்தினுடைய தலைவர்களோடு நடத்துறார். ஆயிரக்கணக்கில் பல்லாயிரக்கணக்கில் கூடுறாங்க, எல்லா மக்களும் ஊர்வலமா போறாங்க. இதனுடைய விளைவு என்னாச்சு தெரியுங்களா? பீகாரில் பிஜேபி என்பது மிக மிக மோசமான ஒரு நிலையை அடைந்தது. எல்லாரும் எழுத ஆரம்பிச்சுட்டாங்க, பத்திரிகைகள்லயும் வந்துருச்சு. இனிமே modi இங்க பிஜேபி வந்து ஓட்டும் கேட்க முடியாது, அவங்க வெற்றி என்பது இங்க இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு இவன் இந்த இந்திய கூட்டணிக்கு ராகுலுக்கு வரவேற்பு தராங்கன்ற செய்தி எங்க பார்த்தாலும் வந்துச்சு. வந்த உடனே பார்த்தாரு, அவர்கள் கேட்கிற கேள்வி, அதாவது தலைவர்கள் கேட்கிறாங்க, ஓட்டு திருட்டை ஏன் இப்படி பண்ண, ஏன் என் மக்களை எல்லாம் ஏமாத்துறீங்க என்றெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு வந்ததுக்கெல்லாம் பதிலே கிடையாது. பீகார்ல எவ்வளவு பெரிய ஊழல்களை எல்லாம் செஞ்சு மக்களுக்கு நல்லது செய்யறேன்னு போய் ஒண்ணுமே செய்யாம போயிருக்கீங்களேன்னு இவங்க பேசுகிற தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் பதிலே கிடையாது. பார்த்தாரு, இப்படி ஒரு சூழ்நிலை வந்தோன்னே சென்டிமெண்டாக அவர் எங்க போறாரோ அங்க அந்த வேஷம் போட்டுக்குவாருன்னு எல்லாருக்கும் தெரியும். இப்ப என்ன வேஷம் போட்டுக்கிட்டாருன்னு அப்படியே மகன் ஆயிட்டார். அவங்க அம்மாவுக்கு என்னுடைய தாயாரை பற்றி காங்கிரஸ் மேடையிலே தவறாக பேசுவது நியாயமா? என் தாயார் என்கின்ற போது எனக்கு வலிக்கிறது, எனக்கு வலிக்கிறது என்றால் நம்முடைய மகளுக்கு சகோதரிகளுக்கெல்லாம் மகளிருக்கெல்லாம் வலிக்கிறது, பீகார் முழுவதும் வேதனைப்படுகிறார்கள், என் தாயாரை பற்றி பேசியிருக்கிறார்கள். இதை திரும்ப திரும்ப modi சொல்லும் போது எல்லாருக்கும் சந்தேகம் வருது. யாரோ ஒருத்தவங்க பிரச்சாரத்துல தலைவர்களோ மற்றவர்களோ யாரோ அதை பேசுனதாக எந்த தகவலும் ஒண்ணும் இல்லை, என்ன பேசினான்ற தகவலையும் ஒரு எதையும் சொல்லவும் இல்லை. யாரோ ஒருத்தன் ஏதோ ஒரு பையன் மாதிரி இருக்கிறவங்க எங்கேயோ பேசுனாங்கன்னு சொல்லி அதுக்கு இவர் பதில் சொல்லும் போது பிரச்சாரம் பண்றாரு. அப்ப சென்டிமெண்டா, உணர்வு பூர்வமா, அறிவு பூர்வமான பிரச்சாரத்தை தூக்கி போட்டுட்டு உணர்வு பூர்வமா பிரச்சாரம் வரும்போது என்ன கேக்குறாங்க தெரியுமா? இந்த மோடிய, ஏயா அம்மாவை பத்தி இப்பதான் நீ பேசுவியா? உங்க அம்மாவை வந்து ஹீரா பென் தொண்ணூத்தி ஒன்பது வயதுல இறந்தாங்க, அவங்களை எல்லாரும் மதிக்கிறாங்க. இன்னும் கேட்டா தமிழ்நாட்டிலே வந்து தாய்க்கென்று தனி மரியாதை உண்டு தாய்மார்களுக்கு. அதை போலத்தான் இந்திய கூட்டணி தலைவர்கள் யாருமே பேச மாட்டாங்க அவங்கள பத்தி. இன்னைக்கு அவங்கள கொண்டு வந்து தேர்தல் பிரச்சாரம். இப்ப நாம என்ன சொல்றோம், ஓ கொஞ்ச நாளைக்கு முந்தி என்ன சொன்னாரு, அவங்க அம்மா மறைஞ்ச உடனே எங்கள் என் தாய் மறைந்தவுடன் தான் எனக்கு தெரியும், நான் வழக்கமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிறந்தவன் அல்ல, நான் நேரடியாக கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன். இப்பொழுதுதான் எனக்கு புரிகிறது, எனக்கு தெரிகிறதுன்னு சொன்னது யார்? மிஸ்டர் நரேந்திர மோடி. எங்க பப்ளிக்ல நான் வந்து மேலிருந்து வந்து வந்தவன்றது இப்ப எனக்கு தெரியுது, புரிந்து கொண்டேன். நான் கடவுளின் அவதாரத்தில் ஒரு அவதாரம் சொன்னது நரேந்திர மோடி. அப்போ அந்த தாய் இல்லை என்ற உடனே ஒரு தாயாரை இப்படி சொல்லலாமா? உன்னை பெற்றவங்களை போய் நீ எப்படி சொல்ற, நான் இவங்களுக்கெல்லாம் பிறக்கிறதெல்லாம் கிடையாது, நான் மேலேந்து அப்படியே குதிச்சு வந்தவன் அப்படின்னு பேட்டி கொடுத்ததே மிஸ்டர் நரேந்திர மோடி. ஆகவேதான் நம்ம சொல்றோம், இந்த தாய் பாசம் அந்த பாசம் இந்த பாசம் எல்லாம் பெண்கள் சகோதரிகள் வந்து அப்படியே உனக்காகன்றிய திருமதி சோனியா காந்தி அம்மையார் என்ன சொன்ன, ஜெர்சின்னு சொன்னில்ல, ஜெர்சி கோ கோமாதாவா, ஜெர்சி கோ அப்படின்னா ஜெர்சி பசுமா, இத சொல்லலாமா? ஒரு ஒரு பெண்ணை பார்த்து, ஒரு தலைவியை பார்த்து அவங்க எவ்வளவு பெரிய குடும்பம், அவங்க எவ்வளவு பெரிய வேதனைகளை அனுபவித்துக்கிட்டு தன்னுடைய வாழ்க்கையை எவ்வளவு சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க, எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஒரு தாய் நிலையில் இருக்கிற அவங்கள நீ ஜெர்சின்னு கிண்டல் கேலி. அப்போ உனக்கு பெண்களை பற்றி தாய்மார்களை பற்றி இருக்கிற விடை கிடையாது, சொல்லுவது எல்லாமே நடிப்புதான் என்பது பீகாரில் இருக்கிற மக்கள். எல்லா மக்களும் என்ன கேக்குறாங்க தெரியுங்களா? எதுக்காக என்ன கேக்குறாங்க? இவங்களை பத்தி கேக்குறாங்க. யசோதா பெண். யாரு யசோதா பெண்? கல்யாணம் பண்ணிக்கிட்டவர், மோடி திருமணம் செய்து கொண்ட அந்த மனைவி யசோதா பெண். அவங்க கெஞ்சி கூத்தாடி பாக்குறாங்க, எல்லா பத்திரிகையும் எழுதிட்டாங்க, திரும்பி கூட பாக்கல. அந்த அம்மா வந்து கஷ்டத்தோட கஷ்டமாக இருந்தாலும் வேறு எந்த திருமணம் செய்து கொள்ளாம நீதான் என்னுடைய கணவன் சொல்லிட்டு அவங்க அறிவிச்சுட்டு டீச்சராக வேலை பார்த்தாங்க. அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு பிறகு கூட என்ன சொன்னாங்க, உங்களுக்கு பணிவுடை செய்வதற்காவது என்னை அனுமதியுங்கள், நான் உங்களுக்கு வந்து வீட்டுல சாப்பிடுவதற்கு உணவு தயாரிப்பதற்கும் மற்ற பணிவுடைகளை மட்டும் நான் செய்யறேன், அதுக்கு கூடவா அனுமதிக்க கூடாது அப்படின்னு வெளிப்படையாக கேட்டவர்கள் பத்திரிகையின் மூலமாக கூட அந்த கேள்விகள் வந்தது. அதுக்கும் மோடி என்ன பண்ணாரு, நோ not allowed. அவங்க நெஞ்சில குத்துற மாதிரி அவ்வளவு வேதனை தீயை தன் மனைவியினுடைய மனதுல உருவாக்கின இந்த நரேந்திர மோடி இப்ப பீகார் பெண்கள் எல்லாம் இவர் தான் பெரியவர், ஐயோ இவருக்காக எல்லாரும் அழுகுறாங்களாம், இவருக்காக எல்லாரும் கேட்கறாங்களா, எல்லாரும் என்ன சொல்றாங்க, இந்த பெண் குலத்தினுடைய விரோதியாக இருப்பதே மிஸ்டர் நரேந்திர மோடி தான். அவங்க அம்மா இறந்த பிறகு அவங்க அம்மாவை பத்தி கேவலமா பேசியிருக்க, அதே மாதிரி உயிரோடு மனைவியை வந்து நடு பற்றி கவலையே படல. இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கும் போது அது என்ன இவ்வளவு நாள் இல்லாம புதுசா தேர்தல், தேர்தல்ல அதான் நான் சொன்னேனே, அறிவு வசப்பட்டு கேள்விகளுக்கு ஒழுங்காக, தலைவர்களின் கேள்விக்கு ஒழுங்காக பதில் சொல்லி நீ ஓட்டு கேட்க வேண்டிய ஆளு. அதுக்கான தகுதியோ அதற்கான ஒரு வாய்ப்போ நிலையோ இல்ல. உன்னுடைய கட்சி அவ்வளவு கேவலமா இருக்கு. அதனால என்ன பண்ண, அம்மா சென்டிமெண்ட்டை எடுத்துக்கிட்டு வந்து, ஆக மோடியினுடைய இந்த கேள்வி இந்த செயல் அத்தனையுமே நாடகம். அது எல்லா மக்களுக்கும் எல்லாருக்குமே தெரிந்த ஒன்று. இந்த நாடகம் வந்து வெற்றி பெறாது, எடுபடாது.
இந்த காணொலி பிரச்சாரத்துல இந்த வாக்கு திருட்டு எதிர்கட்சி தன்னுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு அவர் எதுவும் பதில் சொல்லியிருக்காரா?
அவர் என்ன சொல்லிட்டாரு, தேர்தல் என்றால் தேர்தலே வாக்கு வாக்காளர்களை சேர்ப்பது என்றால் நல்லதும் இருக்கும், சில நேரத்தில் அல்லதும் இருக்கும். அதை அவங்களே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து நீக்கிக்கலாம் அப்படின்னு ரெண்டே வரியில அதை முடிச்சுக்கிட்டு போறாரு நரேந்திர மோடி. அறுபது லட்சம் பேரை நீக்கிறேன்னா அதுக்கு பதில் இல்லை. எப்படி ஆறு லட்சம் பேரை தமிழ்நாட்டுக்கு ஓட்டுக்கு அனுப்புனா அதுக்கு பதில் இல்லை. வாரணாசி தொகுதியில நரேந்திர மோடி தொகுதியில ஒரு வீட்டு அட்ரஸ போட்டு ஐம்பத்தி நாலு வயது இருக்கிற ஒரு ஆணுக்கு முதல் மகனினுடைய வயது எழுபத்தி எட்டுன்னு போட்டு வச்சுட்டு கேலியும் கிண்டலும் சிரிப்பா சிரிக்கு. அங்க ஐம்பத்தி நாலு ஓட்டு நாங்க போய் பார்த்தா யாருமே காணோம். ஆனா ஓட்டு மட்டும் உழுந்திருக்கு. எப்படி ஓட்டு உழுது? இதெல்லாம் திருட்டுத்தனம். திருட்டுத்தனத்தால் தான் போன முறையே மோடியே வெற்றி பெற்றிருக்காரு. மோடியே ஜெயிச்சு அவங்க ஆட்சி வந்திருக்கு. இன்னைக்கே அது வெளியில கொண்டு வந்துட்டாங்க. வெளிப்படையா வந்து செய்த உடனே ஒன்னும் புரியல மோடிக்கு. அதனால அது கிட்டவே போல, அது பக்கமே போகாம எங்க அம்மாவை பத்தி தப்பா பேசுறாங்க அப்படின்னு புதுசா ஒரு ரூட் எடுத்துக்கிட்டு கிளம்புறாரு. இதுதானே தவிர வேற ஒண்ணும் இல்லை. பெண்களை பற்றி மிக மோசமாக அனுராக் தாக்கூர் பிஜேபிக்காரர் பெண்களை பற்றி பேசிட்டு எல்லா இடத்துக்கும் அது வருது. ஆனால் அந்த அனுராக் தாக்கூரை ஆதரிக்கிற கருத்தை மோடி சொல்லும் போது எல்லாரும் எதிர்த்தாங்க. மணிப்பூர்ல மகளிர் எல்லாம் பெண்கள் எல்லாம் நிர்வாணமாக ஆக்கி கேவலப்படுத்தப்பட்ட போது மோடி கண்டிக்க கூட இல்லை, திரும்பி பார்க்க கூட இல்லை. ஆனா இப்படி மகளிருக்கு விரோதமாக இருக்கிற மோடிக்கு எல்லா மகளிரும் வந்து ஆதரவு தருவாங்கன்னு அவர் சொல்லுவது என்பதும் எல்லாம் வந்து உள்ளுக்குள்ள ஏதோ சதி திட்டம், பெரிய அளவிற்கு கிரிமினல் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அமித்ஷா குரலே காணாம பாருங்க. நாம் விழித்து கொண்டதால், மக்களும் விழித்து கொண்டதால் மோடி கூட்டத்திற்கு மிகப்பெரிய மரண அடியாக இப்போ தோல்வி கிடைக்கும் என்பதுதான் பத்திரிகைகள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அங்கு இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் உண்மையான சமூக நியாயத்தை உணர்ந்தவர்களா எழுதுறது வந்து அப்படிதான் எழுதுறாங்க. பீகார்ல இதான் நடக்க போகுது.
நிறைய செய்திகளை பகிர்ந்துட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.